கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் எனது அன்பின் நல்வாழ்த்துக்களையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய பகலின் குளிர்ச்சியான நாளின் வசனங்கள் லூக்கா 1ஆம் அதிகாரம் 39, 40, 41 வசனங்கள். அந்நாட்களில் மரியாள் எழுந்து மலைநாட்டிலே யூதாவிலுள்ள ஒரு பட்டணத்திற்கு தீவிரமாய் போய் சகரியாவின் வீட்டுக்குள் பிரவேசித்து எலிசபெத்தை வாழ்த்தினாள். எலிசபெத்து மரியாளுடைய வாழ்த்துதலை கேட்டபொழுது அவளுடைய வயிற்றிலிருந்த பிள்ளை துள்ளிற்று. அந்நாட்களில் என்றால் இயேசு மரியாளின் வயிற்றில் உருவான நாட்களில் அவள் நெடுந்தூரம் பிரயாணம் பண்ணி, அதுவும் மலை நாட்டிற்கு பிரயாணம் பண்ணி போய் 6 மாத கர்ப்பிணியான எலிசபெத்து தனக்கு நெருங்கிய உறவின் முறையாய் இருக்கிறபடினாலே போய் வாழ்த்துகிறாள் என்று நாம் பார்க்கின்றோம். ஆனால் இன்றைய காலகட்டத்திலே குழந்தை வயிற்றில் உருவாகி விட்டால் வீட்டு வேலைகள் கூட செய்யாமல் படுத்து ஓய்வு எடுப்பதை பார்க்கின்றோம். ஆனால் மரியாள் முற்றிலும் மாறுபட்டவளாய் நமக்கு சாட்சியாய் இருக்கிறாள் என்று பார்க்கின்றோம். அடுத்து ஒரு அறிவியல் உண்மை என்னவென்றால், குழந்தை வயிற்றில் இருக்கும்போது நாம் மற்றவர்களை வாழ்த்தினால் வயிற்றில் இருக்கும் குழந்தைக்கு நல்லது. அதே சமயம் ஆசீர்வதிப்பதை கேட்பதும் வயிற்றில் இருக்கும் குழந்தைக்கு நல்லது என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். இங்கே எலிசபெத்து மரியாள் வாழ்த்துதலை கேட்கிற போது பிள்ளை துள்ளிற்று. தாயார் பாடல்கள் ஆசீர்வாதங்களை அதிகமாக கேட்க வேண்டும். அப்பொழுது ஆரோக்கியமான அறிவான குழந்தை பிறக்கும் என்று நாம் கற்றுக்கொள்கின்றோம். அதனாலே தான் எலிசபெத்து வாழ்த்தியதால் பரிசுத்தமான ஊழியக்காரனாகிய யோவான் பிறந்தான் என்றும், மரியாள் வாழ்த்துதலை கேட்டபடினாலே உலக மக்களையெல்லாம் வாழ்த்துகின்ற மக்களின் பாவங்களை மன்னிக்கின்ற தன்னையே பலியாக நமக்காக தந்த இயேசு பிறந்தார் என்றும் நாம் கற்றுக்கொள்கின்றோம். இன்றைக்கு இதை கேட்டுக்கொண்டிருக்கிற கர்ப்பஸ்திரீகள் யாவரும் மற்றவர்களிடம் நல்ல வார்த்தைகளை பேசி ஆசீர்வதியுங்கள். நல்ல ஆசீர்வாதமான வார்த்தைகளை கேளுங்கள். இயேசுவை பற்றிய பாடல்களை கேளுங்கள். கண்டிப்பாக ஆண்டவர் ஆரோக்கியமான குழந்தையை பெற்றெடுக்க உதவி செய்வார். கர்த்தர் தாமே இந்த செய்தியை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். அன்பின் ஆண்டவரே, இந்த ஆசீர்வாதமான நாளுக்காக நன்றி செலுத்துகிறேன். அருமையான கர்ப்பஸ்திரீகள் ஒவ்வொருவருக்கும் சுகமான பேறுகாலத்தின் மூலமாக ஆரோக்கியமான குழந்தையை பெற்றெடுக்க உதவி செய்தருளும். இயேசு கிறிஸ்து நிமித்தம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமென். கர்த்தர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.